Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஆதி பாரதியை நினச்சி ஃபீல் பண்ணி அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. பாரதிக்கு இந்த உண்மை தெரியாமலே அவங்க கூட வாழணும்னு நினச்சோமான்னு அழுதுட்டு இருப்பாங்க. அதை கேட்டு சாரதா வந்துட்டு, இதுக்கு மேலே அழுதுட்டு இருக்காத ஆதி, எல்லாமே என்னோட தப்பு தான், நான் அவசரப்பட்டிருக்க கூடாது, என்ன பண்ணுறது, இதுக்கு மேலே வந்து நீ அழுதுட்டு இருக்காத, என்ன நடக்கணுமோ அதை பற்றி நீ யோசிச்சு பாரு, பாரதி கிட்ட பேசி அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, அவங்க எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியவே இல்லைம்மா, அது மட்டும் இல்லாமல் தமிழை வேற காஞ்சிபுரம் வீட்டுக்கு போயிட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, நான் தமிழை கூட பேசாமல் எப்படி இருக்க போகிறேன்னு தெரியவே இல்லை அப்படின்னு அழுதுட்டு இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்குன்னு யாருமே கிடையாதும்மா, ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லைம்மா அப்படின்வாங்க. அதை கேட்ட சாரதா வந்துட்டு, ஆதி அதான் பாரதிக்கு வந்து லதா ஃப்ரெண்ட் இருக்கால, எனக்கு தெரிஞ்சு அவள் வீட்டுக்கு தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன், நீ ஃபோன் பண்ணி எதுவுமே பேசாத, நேரடியாக அங்கே கிளம்பி போய் பாரு அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, நீங்கள் சொல்கிறது சரிதாம்மா, நான் மட்டும் போயிட்டு வரேன், நான் ஏன் சொல்கிறேன்றது உங்களுக்கு புரியும் அப்படின்வாங்க. அதை கேட்ட சாரதாவும் சரிப்பா இப்போவே கிளம்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆதியும் பார்த்தீங்கன்னா லதா வீட்டுக்கு போவாங்க. லதா ஆதியை பார்த்துட்டு, எப்படி இருக்கீங்க ஆதி, இப்போதான் உங்களுக்கு என்னோட ஞாபகமே வந்துடுச்சா, சரி பாரதி எங்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே ஆதி வந்துட்டு, பாரதி இங்கே வந்தாளா அப்படின்வாங்க. அதை கேட்ட லதா வந்து, என்ன விளையாடுறீங்களா, பாரதி வெளியே நிற்கிறாளா அப்படின்வாங்க. இல்லை பாரதி வந்து எங்கே போனாங்கன்னு தெரியவே இல்லை, இங்கே தான் இருக்கணும்னு நான் தேடிட்டு வந்தேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட லதா வந்து, என்ன ஆதி சொல்லிட்டு இருக்கீங்க, பாரதி இங்கே வரவே இல்லை, சரி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆதியும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே லதா கிட்ட சொல்லுவாங்க. அது கேட்ட லதா வந்து, என்ன ஆதி பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க, உங்களுக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே நீங்க அதை பாரதி கிட்ட சொல்லியிருக்கணும்ல, நீங்க மறைச்சது தான் ரொம்ப பெரிய தப்பு அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியவே இல்லை, இப்போ பாரதி தமிழை கூப்பிட்டு எங்கே போனாங்கன்னு தெரியவே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதை கேட்ட லதா வந்து, பாரதி இங்கே வந்திருந்தா நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்னா, அவ இங்கே வரவே இல்லை, எங்கே போனான்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆதி வந்துட்டு, சரி பாரதி இங்கே வந்தாங்கன்னா எனக்கு நீங்கள் கால் பண்ணி சொல்லு அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே லதாவும் சரிங்க சார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆதியும் பார்த்தீங்கன்னா வெளியே கிளம்பி போவார். திடீர்னு அவரோட இதயம் துடிக்க ஆரம்பிச்சிடும். பாரதி இங்கே தான் இருக்காங்கன்ற அந்த ஃபீலிங் வர ஆரம்பிச்சு திரும்பவும் லதா கிட்ட வந்துட்டு, உண்மையை சொல்லு லதா, பாரதி இங்கே வந்தாங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு லதா வந்து, நான் தான் உங்ககிட்ட சொல்கிறேன்ல ஆதி, பாரதி இங்கே வரவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் பாரதி உள்ளுக்குள்ளேயே நின்றுட்டு தமிழோட வாயை வந்து அப்படியே மூடி வச்சிருப்பாங்க. தமிழ் எதுவுமே சத்தம் போடக்கூடாதுன்றதுக்காக ஆதி பேசுகிற எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பாரதியும் கேட்டுட்டு இருப்பாங்க. ஆதியும் கார் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்போ லதா உள்ள வந்து பாரதி கிட்ட, ஏய் ஆதியை பார்க்கறதுக்கே பாவமா இருக்குடி, அவர்கிட்ட நீ வந்து இங்கே தான் இருக்கன்ற உண்மையை சொல்லட்டுமாடி அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட பாரதி, இங்கே பாரு, ஆதிக்கு நாங்கள் இங்கே இருக்கன்ற விஷயம் தெரியவே கூடாது, அவர் மூஞ்சில முழிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை அப்படின்வாங்க. அப்போ தமிழ் வந்துட்டு கோவமா வாயிலேருந்து கையை எடுத்துட்டு போய் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க.
லதா வந்து ஏன்டி இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு கேட்பாங்க. பின்ன அம்மா வந்து அப்பா கிட்ட வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு, அப்பா வேற அழுதுட்டே போறாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட பாரதி, இங்க பாரு இனிமே நீ அவர்கிட்ட பேசவே கூடாது, அதுவும் இல்லாம கண்டவரெல்லாம் அப்பான்னு சொல்லிட்டு இருக்க, இந்த மாதிரிலாம் நீ இனிமே பேசவே கூடாது தமிழ் அப்படின்வாங்க. அது கேட்ட தமிழ் வந்து அப்பா அவர் எனக்கு அப்பா இல்லையாம்மா, அவர் என்னோட ஃப்ரெண்டும் கூட அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி, இங்க பாரு அம்மா சொல்றதை கேளு, இனிமே உனக்கு நான் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது அப்படின்வாங்க. அப்ப லதா வந்து குழந்தைகிட்ட என்னடி பேசிட்டு இருக்க, அவ வந்து ஆதி மேல எவ்வளவு பாசமா இருக்கால அப்படின்வாங்க. அதுக்கு பாரதியும் இங்க பாருடி, ஆதிக்கு இங்க நாங்க இருக்கோன்ற உண்மை தெரியவே கூடாது, அப்படி வேணா கஷ்டமா இருந்தா சொல்லு, நான் வேணா இங்க இருந்து கிளம்பி போயிடுறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட லதா என்னடி பேசிட்டு இருக்க, இது உன்னோட வீடு மாதிரி, நான் யாருக்கிட்டையும் எதையுமே சொல்ல மாட்டேன் அப்படின்வாங்க. அப்ப பாரதி வந்து இன்னும் 2 நாள் தான், அதுக்கப்புறம் மொத்தமாவே நாங்க இங்கேருந்து கிளம்பி போயிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏண்டி இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு வந்து லதாவும் கேட்டுட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீன்ல பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்வேதா வந்து அப்பா பாரதி இவ்வளோ பெரிய ரோசக்காரியா இருப்பான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இதெல்லாம் ஃபர்ஸ்டே தெரிஞ்சிருந்தா நம்ம பாரதி கிட்ட எப்பவோ உண்மையை சொல்லியிருக்கலாம், ஆனால் நம்ம எங்கே உண்மையை சொன்னால் நம்ம மேலே கோவப்படுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு அமைதியாக இருந்தோம் அப்படின்னு வந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போ அறிவும் வந்துட்டு ஆமாம் ஆதியை மட்டும் நம்ம நம்பவே கூடாது, பாரதியை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாலும் கூட்டிகிட்டு வந்துடலாம், அதனால வீட்டை விட்டு போன பாரதியை அப்படியே இல்லாமல் ஆக்கிடணும் அப்படின்வாங்க. என்னப்பா சொல்கிறீங்க கேட்டுட்டு இருக்கும்போது அங்கே துரை வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்பாவும் பொண்ணும் ஏதோ பிளான் பண்ணுறீங்க போல அப்படின்வாங்க. அதை கேட்ட அறிவு வந்துட்டு ஆமாம் உனக்கு பிளான் பண்ண தெரியாமல் நீ எதனா அவசரப்பட்டு எதனா பண்ணிட்டு இருப்ப அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படி கோவப்பட்டு எல்லாரும் திட்டும்போது ஸ்வேதா வந்துட்டு என்ன உனக்கு கோவப்பட்டு திட்டினா கூட சிரிச்சுட்டே இருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. யார் யார் எப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாதா, சரி ஏதோ பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தூரம் அங்கேருந்து போயிடுவாங்க. என்னப்பா பண்ண போறீங்கன்னு வந்துட்டு ஸ்வேதா கேட்கும்போது எல்லாத்துக்கும் நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஆள்கிட்ட இருந்து கால் வந்தால் போதும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கால் பண்ணி அறிவுக்கிட்ட நீங்கள் சொன்ன மாதிரியே இங்கே ஆதி வந்தா லதா வீட்டுக்கு, ஆனால் அந்த இடத்துல பாரதி இல்லைன்னு நினைக்கிறேன், வெளியே கிளம்பி போகும்போது முகம் சோகமாக இருந்தது அப்படின்வாங்க. அது கேட்ட அறிவு சரி நீ என்ன பண்ணுற அவனையே ஃபாலோ பண்ணிட்டு இரு, அதுவும் இல்லாமல் அவள் கண்டிப்பாக அந்த லதா வீட்டுக்கு தான் வரணும், அந்த இடத்துக்கு அவள் வந்தானா அவள் கதையை அப்படியே முடிச்சிரு அப்படின்வாங்க. அதை கேட்டால் அந்த ஆளும் வந்துட்டு நான் கண் கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துட்டு இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை, வந்தானா அந்த பாரதியை நான் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. இங்கேயும் ஸ்வேதா கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க அப்பா அதை கேட்ட ஸ்வேதா வந்து சூப்பரான ஐடியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீன்ல ஆதி வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. எங்க போனீங்க பாரதி, நீங்க இல்லாம உங்ககிட்ட பேசாம உங்க கூட சண்டை போடாம என்னால எப்படி இருக்க முடியும், நீங்க இல்லாம நான் இருக்க மாட்டேன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும், என்னை விட்டு போகிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்தது, நீங்க எங்க இருக்கிறீங்க பாரதி, உங்களையும் தமிழையும் பார்க்காம என்னால இருக்கவே முடியல, தயவு செஞ்சு என் கூட வந்துருங்க, நீங்க நான் பண்ணது பெரிய தப்பு தான், ஆனா நீங்க இல்லாம என்னால இருக்க முடியாது, நான் தனியாவே கல்யாணம் பண்ணாம இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா நீங்க இல்லாம தமிழும் இல்லாம இப்ப என்னால இருக்கவே முடியாது, நீங்க என்னோட லைஃப்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் என்னோட லைஃபே மாறி போயிடுச்சு, தயவு செஞ்சு வந்துருங்க பாரதி அப்படின்வாங்க. இங்க பாரதி பார்த்தீங்கன்னா உட்காந்து ஆதி கூட பேசினது, கல்யாணம் ஆனது, அதுக்கப்புறம் இதயம் வந்து மாத்தி வச்சது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. லதா போயிட்டு இந்தடி இந்த டீ ஆச்சும் குடி அப்படின்னு வந்து கொடுப்பாங்க.
பாரதியும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நினச்சி பார்த்ததுனால அழுதுகிட்டே அங்கேருந்து போயிடுவாங்க. இதை தமிழ் ட்ராயிங் பண்ணி உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அங்கே பாரதியோட ஃபோன் இருக்கிறத பார்த்துட்டு ஃபோனை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ரூமில் போய் ஆதிக்கு கால் பண்ணுவாங்க. இங்கே ஆதியும் வந்துட்டு பாரதி தான் பேசுகிறாங்கன்னு நினச்சி சொல்லுங்கள் பாரதி அப்படின்வாங்க. இங்கே தமிழ் வந்து அப்பா நான் தான்ப்பா பேசுகிறேன், நாங்கள் லதா ஆண்டி வீட்டில் தான்ப்பா இருக்கோம், எங்களை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போயிடுங்கப்பா, உங்களை பார்க்காம என்னால் இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி வந்துட்டு அப்பா கண்டிப்பாக வந்துடுறேன்னு சொல்லி அழுதுகிட்டே பேசுவாங்க. அதை கேட்ட தமிழ் வந்து அழாதீங்கப்பா, நீங்கள் அழுதா என்னால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கும்போது பாரதி வந்து எங்கே ஃபோனை காணோம் தமிழையும் காணோன்னு வந்து தேடி பார்த்துட்டு ரூம்குள்ளே போயிட்டு தமிழ் பேசுகிறத பார்த்துட்டு ஃபோனை வாங்கிட்டு உன்கிட்ட சொல்லாத தானே நீ சொன்ன அப்படின்னு போட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு பாரதி தமிழை போட்டு அடிக்காதீங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு சொன்னால் கேளுங்க, என்ன கூட அடிச்சுக்கோங்க, பாப்பாவை அடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே லதா வந்துட்டு இவளுக்கு வேறு வேலையே இல்லைன்னு சொல்லிட்டு தமிழ் அங்கேருந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. பாரதி பார்த்தீங்கன்னா ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. ஆதி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.